லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதேடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2107வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் பத்தின் 6ஆம் திருமொழியினுடைய 6வது பாசுரம் 656வது பெரிய திருமொழி பாசுரம். திருஅழுந்தூர் திவ்யதேசத்தை பற்றிய பாசுரம். இந்த பாசுரம் முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கழனி பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவாடும் அன்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 656வது பெரிய திருமொழி பாசுரம். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரம்மனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. பெருமாள் எப்படி இருக்காருன்னா கரியான், கருமை நிறம், நீல நிறம்னு சொல்லுவோம். கருப்பா இருக்கும், டார்க் கருப்பு. நீளம் வந்து பார்த்தா கருப்பு மாதிரி தெரியும், ஆனால் நீல நிறம் உள்ளவர். அந்த கருப்பா இருக்கக்கூடிய திருவழுந்தூர் பெருமாளை நான் கண்டு கொண்டு கழித்தேனே என்பது கடைசி வாரியது.
யார் அவர்? பெரியானை அமரர் தலைவர்க்கும் அப்படின்னு சொல்றார். அமரர் தலைவர் யார்? தேவேந்திரன். தேவேந்திரனுக்கு பெரியவர்கள் யார்? பிரம்மனும். உரியானை உகந்தான் அவன் என்றால் யானை தோலை போர்த்தி கொண்டு நடமாடுகிற சிவபெருமான். தேவர்களை காட்டிலும் பெரியவர்கள் பிரம்மனும் சிவாவும் சிவனும். அவர்களையும் விட பெரியவன் யார் என்றால் நம்முடைய பெருமாள். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரம்மனுக்கும் உரியானை, உரி யானை உகந்தான் அவனுக்கு. உரி யானை என்றால் யானையுடைய தோலை உரித்து போர்த்து கொண்டு நடமாடக்கூடிய சிவபெருமான். உணர முடியுமா அவனை என்றால் இடையிலே உணர முடியாது. உணர்வதற்கு அரியானை என்றால் நம்முடைய உணர்வுகளால் அவனை அறியவே முடியாது. வேதங்களால் மூலம் அவனை அறிய முடியும். மறையோர்கள் மறையின் ஓதி வேதத்தின் அடிப்படையிலே அவனை காண முயல்வார்கள். அன்பால் தங்களுடைய பிரேமையால் கோபிகைகள் கண்ணனை கண்டார்கள். நம்மை போனவர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு உணர முடியாதவன். அவன் மீது முழு பக்தி அடைந்து எவன் அவனுடன் சரணாகதி அடைகிறானோ அவனுக்கு மட்டும்தான் அவன் கிடைப்பான். அதனால் உணர்வதற்கு அறியான் என்று சொல்கிறான். அழுந்தூர்ல இருக்கக்கூடிய வேத விற்பனர்களால் தொழப்படக்கூடிய நீல நிற வண்ணமான பெருமாளை கண்டுகொண்டு நான் கழித்தேனே என்று சொல்கிறார். திருவழுந்தூர்ல இருக்கக்கூடிய வேதம் ஓதக்கூடிய பிராமணர்கள் எப்போதும் வேதத்தால் அவனை துதித்துக் கொண்டு அவன் பாதத்தை பணிந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி அவர்களுடைய பக்திக்கு மெச்சி அங்கேயே இருக்கிறான், நீல நிறமாக இருக்கிறான், அவனை நான் கண்டு கழித்தேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரம்மனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்துணையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.